Friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashionல நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு வந்து sales வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதாவது கட்டியிருக்கும் போது உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக ரொம்பவே நீட்டாக இருக்குது. Saree பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் அந்த பிரிண்ட்டு. அதனால் ஒவ்வொரு ஃப்ளவர்ஸுமே நல்லா அட்டகாசமாக எடுத்து கொடுக்குது. சாரிக்கு ரெண்டு சைடும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து டோலால இன்னொரு வெரைட்டி. சூப்பரான saree பார்த்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல லைட் பிங்க்ல ப்ளவுஸ் வந்து இந்த saree டிசைன்லேயே குட்டி குட்டி டிசைன் போட்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட லென்த் வந்து 6.3 மீட்டர்ஸ் இருக்குது வித் ப்ளவுஸோட. நீங்கள் தேவை, அதாவது என்ன சொல்கிறது, நல்ல ஹைட்டும் உங்களுக்கு நல்ல ஹைட் இருக்குது. லென்த்தும் 6.3 இருக்குது வித் ப்ளவுஸு. சாரியோட ரேட்டு ஒன்லி 540 ருபீஸ் மட்டும்தான், 540 ரூபா மட்டும்தான். இந்த saree ரெண்டு saree வாங்குனீங்கன்னா 1 கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் வரும். பாருங்கள், இதில் வந்து மொத்தம் 7 கலர்ஸ் இன்றைக்கி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே அழகாக லைட்டாக இங்கிலீஷ் கலர்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அழகான கலர்ஸில் வந்திருக்கு. இதுதான் சாரியோட உங்களுக்கு ஃபுல் அவுட்லுக்கு. பார்த்தீங்கன்னா ஃபுல் அழகாக சின்ன அந்த அதாவது பேபி பிங்க், லைட் பிங்க்கும் லாவெண்டரும் மிக்ஸ் பண்ண மாதிரி இந்த மாதிரி லீஃப் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல். அதனால தான் உங்களுக்கு அந்த ஒர்க் வந்து அவ்வளோ அழகாக தெரியுது. அங்கே நல்ல ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து குட்டியாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதில் சாரியோட இதான் ஃபுல் வியூ உங்களுக்கு. Saree cloth பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டாசமாக இருக்குது. ரொம்ப நல்ல ஒரு சாஃப்ட்டு saree. இது வந்து முந்தி உங்களுக்கு சாரியோட முந்தி. சாரியோட பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கிளாத்தே உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு நல்லா இருக்குன்னு, ஒரு ஷைனிங்காக. இதான் பேக் சைடு. உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அதுலேயே குட்டி டிசைன் இதாக இருக்குல்ல, இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸு. திரும்பவும் சொல்கிறேன், சாரியோட ரேட்டு ஒன்லி 540 ருபீஸ். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். நீ கொஞ்சம் எல்லாமே வந்து பாடி வேறு மாதிரி இருக்குது, கொஞ்சம் எல்லாமே பிங்கிஷ் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த பிங்க் வந்து ரொம்பவே அழகான பிங்க், எல்லாமே ஒரு மாதிரி பேபி பிங்க் மாதிரி தான் வந்திருக்கு. இன்பிட்வீனில் டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் மாறி வந்திருக்கு பாருங்கள். இதுதான் சாரியோட ஃபுல் அவுட்லுக் உங்களுக்கு. இது வந்து சாரியோட முந்தி உங்களுக்கு. இதான் வந்து முந்தி. ப்ளவுஸ் வந்து அதே இதில் குட்டி குட்டியாக இதாக இருக்கு பாருங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒயிட் கிடையாது. இது வந்து எப்படி சொல்கிறதுனா லைட் சாண்டல் வித் ஒயிட் அந்த மாதிரி கலரில் லைட் கலர் ஷேடு. அதில் வந்து லைட் பேபி பிங்க் பார்டர் ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ சர்ச்சுக்கெலாம் கட்டிட்டு போகணுன்னா இந்த மாதிரி காம்பினேஷன்லேயே நிறைய வந்திருக்கு, செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட்டு. அதனால் இந்த ரோஸ் மாதிரி உள்ளே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஃப்ளவர்ஸு இதெல்லாம் உங்களுக்கு நல்லா ஹைலைட் பண்ணி காமிக்கும். கட்டும் போது அழகாக இருக்குது. முந்தி வந்து கொஞ்சம் அந்த ஃப்ளவர்ஸ் வந்து நல்லா பெருசு பெருசாக போட்டு உங்களுக்கு முந்தி வந்திருக்கு. இதான் வந்து சாரியோட முந்தி. ப்ளவுஸ் வந்து எல்லாமே குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் போட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் இந்த இருக்குல்ல, இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு.
இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸையும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடும்போது அந்த சாரீக்கான லுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்க, ஒயிட் வித் அதாவது வந்து ஒரு ப்ளூயிஷ் அந்த கிரே கலர் அதெல்லாம் சேர்ந்த மாதிரி செம்ம சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு லாவெண்டர் அந்த ப்ளூயிஷ் கலர் எல்லாம் சேர்ந்து வந்து உங்களுக்கு லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து லைட் கலரில் உங்களுக்கு பார்டர். சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி. அதுலேயே அந்த ஃப்ளவர்ஸ் வந்து அந்த லீஃப் வந்து பெருசாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து இதாக இருக்கும். இதுதான் ப்ளவுஸ். அதே டிசைனில் குட்டி குட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், நல்லா கிரே, அதாவது ப்ளூயிஷ் கிரே மாதிரி இருக்குது. இது வந்து ப்ளூயிஷ் க்ரீன் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பார்டர். முந்தி வந்து அதே ஃப்ளார்ஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இதாக இருக்குது பார்த்தீங்களா. இதான் உங்களுக்கு முந்தி. ப்ளவுஸ் வந்து அதுலேயே குட்டி குட்டியாக இருக்கும். இந்த பாருங்க, இதான் உங்களுக்கு ப்ளவுஸ். நல்ல அழகான ஒயிட் பேஸ்ட் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து ஒயிட் பேஸ்டில் வந்து சாரீஸ் நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. சர்ச்சைக்கு கட்டணும் மேம், சூப்பரான ஒயிட் பேஸ் கொடுங்கன்னு. அருமையாக இருக்குது saree. Saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, குட்டி குட்டியாக வந்து ஃப்ளாரல் டிசைன். இது வந்து முந்தி. அதே இதில் கொஞ்சம் பெரிய சைஸில் பாருங்கள், ஃபுல்லாக அந்த ரோஸ்லாம் வந்து ரியல் ரோஸ் மாதிரியே இருக்கா, டிஜிட்டல் பிரிண்ட்டுங்கிறதுனால. அடுத்தது இதில் குட்டியாக இருக்கும் ப்ளவுஸ். இதை பாருங்கள், இதுதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு. ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. ஏன்னா திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஒயிட் டிசைன்லாம் கிடைக்குமான்னு தெரியாது. உடனே உங்க வந்து ஆர்டர் உங்களுக்கு பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆர்டர் டக்குன்னு வந்து www.gladfashions.ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக காமிக்கிற saree வந்து இப்போ நான் வியர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே சேம் saree தான். சாரியுடைய ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சாரியோட முந்தி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இதான் வந்து உங்களுக்கு சாரியோட ஃபுல் முந்தி, செம்ம சூப்பராக இருக்குது. saree wear பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு கிளாத் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ எல்லா சாரியுமே நம்ம வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. யாராவது வேணும்னு சொன்னீங்கன்னா உடனே வந்து www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கிளாட் ஃபேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.